Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ரோமர் 12:10. சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேலொருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுவதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்முடைய சிநேகத்தை கனம் பண்ணுவதிலே காட்ட வேண்டும். அது எப்படி காட்டுவது? பிறரை கனம் பண்ணுவதில் காட்ட வேண்டும். உலகத்தின் ஜனங்கள் இன்றைக்கு பணம் இருந்தால் ஏழை மக்களுக்கு துணிகளும் உணவும் வாங்கி தருவதை போன்று வலைத்தளங்களில் தன்னை பெருமையாய் காட்டுவார்கள். அதையும் மக்கள் பார்த்து, பரவாயில்லை, இவர்கள் எவ்வளவு நேசத்துடன் கனம் பண்ணுகிறார்கள் என்று அவர்களை புகழுவார்கள். ஆனால் அது நம் தேவனுடைய பார்வையில் கனம் பண்ணுவதில்லை. சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேலொருவர் பட்சமாயிருந்து, அதாவது அவர்களை விசாரித்து கனம் பண்ணுவதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு மற்றவர்களை குறை சொல்லுவதில் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன, நல்லாதானே இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் என்ன உதவி செய்தாலும் அதில் ஏதாவது குறைகள் கண்டுபிடிக்கிறோம். தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நாம் பிறரை மதிக்க வேண்டும். அவர்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, பணிவுடன் பேசி நலம் விசாரித்து உங்களுக்கு என்ன தேவைகள் உள்ளது என்று கேட்டு அதை அவர்களுக்கு செய்து அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இதுதான் கனம் பண்ணுவது. நீங்கள் இப்படி பண்ணும்போது தேவனுடைய நேசத்தை பெற்றுக்கொள்வீர்கள். அவருடைய நேசத்தினால் உங்களை உயர்த்துவார், மகிமைப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார். எல்லாரையும் கனம் பண்ணுவதில் முந்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.